எங்களுடைய தமிழ்நாடு வருவாய் கிராம சங்கத்துடைய உறுப்பினரும் மாநில பொருளாளரும் பணி ஓய்வு பெற்று சங்கம் என்று எனக்கு பாராட்டு விழா சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்களும் மகளிர் குழு அணியைச் சேர்ந்த சகோதரிகளும் விவசாய சங்கங்களும் ரோட்டரி சங்க பொறுப்பாளர்களும் மற்றும் என்னுடைய ஆரம்ப காலத்தில் என்னை நடக்க கற்றுக் கொடுத்த அரசூழியர் சங்கத்துடைய தலைவர்களுக்கும் அனைத்து துறை சங்கங்களுக்கும் அகில இந்திய சம்மேளன சங்கத்துடைய தலைவர்களுக்கும், அது போன்றில்லாமல் எங்களுடைய சங்கத்துடைய நம்மளுடைய சங்கத்துடைய மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நான் மீண்டும் உறுப்பினராக என்னை சேர்த்துக் கொள்ள இருக்கும் தன் பணி நிறைவு பெற்ற வருவாய் கிராம சங்கத்துடைய மாநில தலைவர்களுக்கும் பொதுச் செயலாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் என் இரத்த சொந்தங்களுக்கும் முதல் கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, நான் என்று முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக சங்கத்திற்கு ஒன்றும் கடுமையாக உழைத்திடவில்லை. நம்மளுடைய சுதந்திரத்திற்கு போராடப்பட்ட சங்கத்தின் சுதந்திரத்துக்காக போராட்டப்பட்ட உயிரிழந்த தியாகிகளால் நிறைய உள்ளார்கள். அவரோடு அவர்கள் செய்த தியாகத்தோடு தமிழ்நாடு வருவாய் கிராம சங்கத்தில் இருந்து கொண்டு நாம் புதுசாக ஒன்றும் தியாகங்கள் செய்து ஊழியர்களை காக்கவில்லை. ஏதோ என்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளுக்கு என்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளுக்கு சங்கத்திற்காக சில போராட்டங்களை கலந்து கொண்டு, அதே போன்ற வருவாய் கிராம சங்கத்துடைய நூற்றி எண்பது நாள் போராட்டத்திலையும் முன்னிலிருந்து சிறை சென்று பல்வேறு கோரிக்கைகளை வென்றெடுக்க வென்றெடுத்த அனைத்து ஊழியர்களுக்குத்தான் அந்த உரிமை உண்டே தவிர எனக்கு அந்த உரிமை இல்லை என்பதை மனதார நான் உறுதி கூறுகிறேன். அதே போன்று தோழர்களே, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசூழியர்களுக்கும் எங்கெங்கெல்லாம் ஒரு பாதிப்பு ஏற்படுகிறதோ அந்த பாதிப்பை தட்டி கேட்க அனாதையாக நின்ற ஒரு ஊழியரை, பாதகர்களை தட்டி கேட்க தமிழ்நாட்டில் ஒரு அரசு ஊழியர் சங்கம் என்று துவங்கப்பட்டது. அந்த அரசு ஊழியர் சங்கத்தில் துவங்கப்பட்டதில் நான் அதிலே ஒரு பார்வையாளராக இருந்தேன். அந்த பார்வைதான் என்னை இந்த இடத்திற்கு கொண்டு வைப்பது என்று நான் நிச்சயமாக உறுதி கூறுகிறேன். அதே போன்று தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் அதை நான் வேடிக்கை பார்க்க தான் போனேனே தவிர அதில் நான் பொறுப்பாளராக ஆக வேண்டும் என்று நான் அங்கு போகவில்லை. அதிலும் எனக்கு பொறுப்பு கிடைத்தது. பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு எஸ்மா பெஸ்மா என்ற பயங்கரமான சட்டத்தில் அருமை தோழர் எஸ் எஸ் எம் மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் சின்னசாமி அவர்கள்தான் முதல் முதல் சிறை சென்றவர்கள். அந்த சிறைக்கும் அந்த நடந்த நிகழ்வுக்கும் அன்றையுள்ள நானுடைய என்னுடைய பேச்சு உரைதான் போலீஸ் என்னை அரசு செய்த வைத்தது என்று என்னை கமாண்ட் அடித்துக் கொண்டிருப்பார்கள் தொழிற்சங்கவாதிகள் எல்லாம். ஏன் என்று கேட்டால், இருபது ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு என்னன்னு பேச தெரியாது. பேச தெரிஞ்சால் தானே போலீஸ் வந்து பரம்பரையோட பேசினா தானே போலீஸ் எட்டி நிற்கும். கண்ணாப்பின்னான்னு திட்டுனா போலீஸ் வந்து சிறையில் அடைப்பது என்று என்னை கமாண்ட் அடித்துக் கொள்வார்கள். இவ்வளவு பேரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுடைய தாய் சங்கத்துடைய மாநில நிறுவனர் கு சுந்தரமூர்த்தியினுடைய சுந்தரமூர்த்தியுடைய கனவை நினைவாக்க நான் முழுமையாக பாடுபட்டேன் என்று என் சங்கத்தில் எனக்கு அச்சடித்து நோட்டீஸ் அடித்திருந்தார்கள். அவருடைய கனவை இன்னும் நிறைவேற்றவில்லை. இருக்கிற பொறுப்பாளர் வருகிற பொறுப்பாளர்களும் ஊழியர்களும் கடுமையாக களத்தில் நின்று போராடி நீங்கள் வென்றெடுக்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டு என்னுடைய ஏற்புரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.